பிரியாணி வாங்கிட்டோம் ஃப்ளைட்டில். $5 $5 ஃப்ளைட்லில் பிரியாணி, உடம்பு பிரியாணி. ஏன்னா நான் பிரியாணிக்கு தர மரியாதை. வியட்நாம்லேருந்து இப்போ நான் மலேசியா போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட இங்கே 12:30 மணிக்கு எடுத்த ஃப்ளைட் நான் 3:45க்கு போகுதுன்னா 3.25 மணி நேரம் வருது travel. பிரியாணி காட்டுற ஃப்ளைட்டில் நம்ம ஊர் காசுக்கு சொல்லணும்னா 500 ரூபாய் அந்த பிரியாணி. மொத்தமே 200 கிராம் தான் இருக்கும் போல இருக்குது. பரவாயில்ல, இவ்வளோ உயரத்தில் 35,000 40,000 அடி ஃபீட்டில் ஃப்ளைட்டில் பறக்கும் போது RR பிரியாணி போயிட்டுருக்குதுன்னா அதே ஒரு பெருமை தான். ஓப்பன் பண்ணுங்க. பண்ணிட்டேன் நான். ஸ்பூன் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க.
அதை காட்டிட்டு நிற்கிறான்.
வச்சுக்கூடாது. ஆர்ஆரில் 200 ரூபாய்க்கு 220 ரூபாய்க்கு அவ்வளோ சொல்கிறாங்க. இரண்டு 500 ரூபாய்க்கு இவ்வளோ தானான்னு பார்க்காதீங்க. நம்ம ஊர் குழந்தையே சாப்பிட்றோம். ஆனால் இவ்வளோ உயரத்தில் எந்த இடத்துல விமானத்தில் பறக்கும் விமானத்தில் கிடைச்சது பெரிய விஷயம் இல்லையா? ஃப்ளைட்டில் பிரியாணி இதோடைய தலைப்பு. ஃப்ளைட்டில் பிரியாணி, RR பிரியாணி. கலர் சூப்பராக இருக்குது பார்க்க. கிரேவியும் கொடுத்துருக்காங்களே.
சொல்லவா?
ஸ்மெல் இல்லை, ஆனால் நல்ல காஸ்ட்லி பாஸ்மதி, நல்ல ஒரு இனிப்பான சுவை இருக்குது. காரம் இல்லை, இனிப்பாக இருக்குது. குடிய பாபிலி பறக்கும் பிளேட்டில் பிரியாணி, RR பிரியாணி, பிளேட்டு பிரியாணி. வியட்நாம்லேருந்து நம்ம மலேசியா போயிட்டு வரோம். வியட்நாம்லேருந்து மலேசியாவுக்கு 12:30 மணிக்கு எடுத்த ஃப்ளைட்டு 3:45க்கு அங்கே போகுதுன்னா 3.25 மணி நேரம் travel நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது பிரியாணி. ஆனால் காரமும் மனமும் இல்லை, இனிப்பாக இருக்குது. 500 ரூபாய்க்கு 3 போன்லெஸ் பீஸ் இருக்குது. இவ்வளோ உயரத்தில் இதே பெரிய விஷயம். கிரேவி கொடுத்துருக்காங்க.
Very famous, huh?
யா, ஸ்வீட்டாக நல்லா காஸ்ட்லி பாஸ்மதி. ரைட்டு சுற்றி காட்டு. இங்கே சாப்பாடு ஃப்ரீ சாப்பாடு கொடுத்தாங்க. அது மந்தார இலையில கட்டி சூப்பராக இருந்தது. அது கொஞ்சம் தான், அந்த அவ்வளோதான் கொடுத்தாங்க. பிளேட்லி பிரியாணி, சேலம் RR பிரியாணியை. இந்த பிரியாணிக்கு நான் ஒரு மரியாதை தரணுன்னு இந்த 40,000 ஃபீட்லேருந்து சேலம் RR பிரியாணியை அன்பு தொழிலாளர்களையும் என்னுடைய ஃப்ரான்ச்சஸ், என் கூட சேர்ந்த என் அன்பு உறவுகளை, பிரான்ச்சஸ் உரிமையாளர்கள், தொழிலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சேலம் RR சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவர் சார்பாக நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். Thank you, ரொம்ப நன்றி இந்த காணொலியை கண்டதுக்கு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த இடத்துல இந்த பதிவு போட்டது. பிரியாணியும் சூப்பர் பாஸ்மதி.
இனிப்பாக இருக்குது. மனமில்லை, ஆனால் இனிப்பாக சூப்பராக இருக்குது.
Yes, sir. Can I get you anything to eat?